Hi everyone, good morning. நான் வெங்கட்டுங்க. இது நம்ம ஃபார்ம் மெட்ரோட் கார்ட்ஸ். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பி enquiries. இப்போது நம்ம போன்ற போடுற வீடியோ பார்த்துட்டு அஹ், பெரிய நாய்களையோ இல்லை குட்டிகளோட வீடியோ பார்த்துட்டு குட்டி வளர்க்கணும், நாய்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய மக்கள் வந்துட்டு நம்ம நம்பர் மென்ஷன் பண்ணுறோம் வீடியோ கீழே, இல்லை வீடியோலேயே நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அந்த நம்பருக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணி ஒரு மெசேஜோ இல்லை காலோ பண்ணி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, அஹ், இந்த ஊர்லேருந்து கூப்பிட்றோம், இந்த தேவைக்காக வந்து நாய்கள் தேவைப்படுது, உங்ககிட்ட குட்டிகள் இருக்கா, என்ன விலை, ஸோ இந்த மாதிரி கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு நம்ம அந்த ப்ரீடருக்கும் நம்ம வாங்கக்கூடிய அந்த நா குட்டிகளுக்கும் வந்துட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எதுவுமே இருக்காது, வீடியோ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேட் அப்படின்ட்டு நான் போகிற எல்லா வீடியோ கீழேயும் வருது. அது என்ன எதிர்பார்க்குறான்னு தெரியல. அதை பார்த்துட்டு நம்ம ப்ரீடரை வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கணுமா, அது புரியல. ஏன்னா அது ஒரு குட்டி வந்து உங்ககிட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்க போகிறாங்க. அப்போது அதுக்கான ஒரு சின்ன மெனக்கெடலோடு இல்லாமல் வந்து எப்படி குட்டி உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இதை மாற்றிக்கோங்க.